மாச்சி, இன்னைக்கு என்ன சாப்பாடு மாச்சி?
இன்னைக்கு சோறு வடிச்சு ரசம் தாம்மா வச்சிருக்கேன்.
மாச்சி, எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்கு மாச்சி, எடுத்து சம மாச்சி.
பிள்ளை வேற சிக்கன் கேக்குறா, எப்படியாவது சமைச்சு கொடுப்போம். சரி, நம்ம மக தான் சொல்லிட்டு போனாலே சின்னவ, அம்மா எதுனாலும் கேளுமா, அக்கா பிள்ளைக்கு நான் செய்யறேன்னு. இன்னைக்கு என்ன கொஞ்சம் ஒரு அரை கிலோ சிக்கனாவது வாங்கி தர சொல்லுவோம், போயிட்டு வந்துடலாம். அம்மா பிரியா.
என்னம்மா?
எம்மா, உன் அக்கா மக ஏதோ சிக்கன் சாப்பிடணும்னு ஆசைப்படுதுமா, என் கையில காசு இல்லை, ஒரு அரை கிலோ எடுத்து கொடுத்தேன்னா வாங்கிட்டு போய் சமைச்சு கொடுப்பேன்.
அம்மா, தெண்டத்துக்குன்னு அவ பெத்து போட்டு போனதுக்கெல்லாம் நான் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமாம்மா?
ஏ ஏம்மா அன்னைக்கு தான் அப்படி சொல்லிட்டு வந்த, உன்னை நம்பிதான் வந்தேன், இப்படி பேசுறியம்மா.
அதெல்லாம் முடியாது போம்மா. ஆமா, ஒரு பேச்சுக்கு சொன்னா வந்துருவ கிளம்பி, போம்மா.
நான் நாலு வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சி கூட என் பேத்திக்கு வாங்கி கொடுத்துக்கிறேன் போ. தன்சி
என்ன மாச்சி?
தன்சி, அம்மாச்சியால முடிஞ்சது ஒரு கால் கிலோ எடுத்தாப்பா உப்பு கறி வச்சிருக்கேன், ரசம் இருக்கு, தொட்டுக்கிட்டு சாப்பிடு.
சரி மாச்சி, பரவாயில்ல மாச்சி.
உனக்கு அடுத்த வாரம் நான் நல்ல சிக்கன் எடுத்து சமைச்சு தரேன்டா.
சரி மாச்சி.
சரி.